கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவரீர் சகலவற்றையும் செய்ய நீர் வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்பதாக பக்தன் யோபு சொல்லுகிறார். பாருங்கள் அருமையானவர்களே, நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். நாம் தேவனுடைய சமூகத்திலே ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். பாருங்கள், நாம் தேவ சமூகத்தில் என்னத்தை எதிர்பார்க்க வேண்டும்? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார், செய்து முடிப்பார். தேவன் இன்றைக்கு ஏதாகிலும் என் வாழ்க்கையிலே செய்வார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டுங்க. பாருங்க, யோபு சொல்றாரு, தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீ செய்ய வல்லவர், நீ எல்லாவற்றையும் என் வாழ்க்கையில நீ செய்வீர் ஆண்டவரே. இன்றைக்கு நீ ஏதாகிலும் என் வாழ்க்கையில நீ செய்வீர் ஆண்டவரே, அது நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவர் என்பதாக சொல்லுகிறார். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உனக்கு கைவிடுவது இல்லை என்றார். பாருங்க, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. நான் உனக்கு என்ன சொன்னனோ அதை நான் உனக்கு செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த வேத புத்தகத்துல எத்தனையோ காரியத்தை தேவன் சொல்லி வைத்திருக்கிறாரு. வேத வசனங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த வேத வசனத்துல எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வேத வசனத்தின் பிரகாரமாய் தேவன் நம் வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கிறார். நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு அருமையானவர்களே, ஏதாகிலும் ஒரு காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்தே ஆக வேண்டும். கண்ணீரோடு இருக்கிறேன் சகோதரியே, ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்தே ஆக வேண்டும். நிச்சயமாய் செய்வார். வேதனையோடு இருக்கிறேன் சகோதரனே சகோதரியே, நிச்சயமாய் கர்த்தர் ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை அவர் செய்தே தீர வேண்டும். நிச்சயமாக அவர் செய்வார். ஒரு எதிர்பார்ப்பு பாருங்கள், தேவன் ஏதாகிலும் செய்வார், தேவன் ஏதாகிலும் செய்வார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு எப்போதும் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். அல்லேலூயா. பர்திமேயு என்ற குருடனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அவனுடைய கண் பார்வையற்றவனாக காணப்பட்ட அந்த நிலைமையில இயேசு போகிறார் என்று கேள்விப்பட்ட போது அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என் இயேசு ஏதாகிலும் என் வாழ்க்கையில செய்வார், என் தேவன் ஏதாகிலும் என் வாழ்க்கையில செய்வார் என்கிற நம்பிக்கை, அவனுடைய விசுவாசமே அவனை ரட்சித்தது. அவனுடைய விசுவாசமே அவனுடைய வாழ்க்கையில அற்புதத்தை கொண்டு வந்தது என்று நான் விசுவாசிக்கிறேன். பாருங்கள், அந்த குருடன் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட போது அவன் ஓடி போய் தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறான். அவனுக்குள்ள ஒரு விசுவாசம், அவனுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு. இந்த இயேசு என்ற தேவன் கண்களை தொட்டு சுகமாக்குவார், இந்த இயேசு என்ற தேவன் என் கண்களுக்கு என் கண்களுக்குள்ள ஒரு தெளிவான பார்வையை கொடுப்பார் என்கிற ஒரு விசுவாசம் அவருக்குள்ளே இருந்தது.
இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்ட போது தேவனாகிய கர்த்தர் அவனுடைய கண்களை தொட்டு சுகமாக்கி, ஹல்லேலூயா, இந்த பர்திமேயு குருடனுடைய கண்களை தொட்டு சுகமாக்கினார். பர்திமேயு குருடனுடைய பார்வை அவனுக்குள்ளே வந்தது. பார்த்தீர்களா? அவனுக்குள்ளே இருந்த அந்த விசுவாசம் ஒரு பெரிய அற்புதத்தை கொண்டு வந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நாம் தேவன் மீது வைக்கிற அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை கொண்டு வரும். விசுவாசத்திலே பலவீனமற்று போய்விட்டீர்களா? விசுவாசத்திலே சோர்ந்து போய்விட்டீர்களா? பயப்படாதிருங்கள், விசுவாசிங்கள். ஆமென். இயேசு சொன்னார், நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். என்னங்க மகிமை? லாசருவை பார்த்து சொன்னாருங்க, லாசருவே வெளியே வா என்று சொன்னார். லாசரு வெளியே வந்தார். மகிமை என்பது வல்லமையை குறிக்கிறது. மகிமை என்பது கர்த்தருடைய அற்புதத்தை குறிக்கிறது. இன்றைக்கு தேவனுடைய மகிமையை நீங்கள் காணப்போகிறீர்கள். இன்றைக்கு தேவனுடைய மகிமையை நீங்கள் காணப்போகிறீர்கள். இன்றைக்கு தேவனுடைய வல்லமையை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது. உங்களுடைய விசுவாசத்திலே வல்லமை இருக்கிறது. விசுவாசிக்கிறவன் வல்லமையான காரியங்களை செய்வான் கர்த்தருக்காக. உங்களுடைய விசுவாசம் கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்த போகிறது. அல்லேலூயா. உங்களுடைய விசுவாசம் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்த போகிறது. அல்லேலூயா. உங்களுடைய விசுவாசம், நீங்கள் கர்த்தர் மீது வைத்திருக்கிற விசுவாசத்திற்கான அற்புதத்தை கர்த்தர் செய்வார். நீங்கள் தேவன் மீது வைத்திருக்கிற விசுவாசத்திற்கான அல்லேலூயா அதிசயமான காரியத்தை கர்த்தர் செய்வார். நீங்கள் தேவன் மீது வைத்திருக்கிற விசுவாசத்திற்கான அல்லேலூயா மகிமையை கர்த்தர் உங்களுக்கு காண போகிறார். தேவன் உங்களுக்கு செய்வார். என் பிள்ளைகளை, உங்களுக்கும் எனக்கும் செய்யாமல் வேறு யாருக்கு அவர் செய்ய போகிறார்? நாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி, நாம் ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாமினுடைய சந்ததி, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவராக சந்ததி. நமக்கு நிச்சயம் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வார். நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஏதாகிலும் ஒரே ஒரு நன்மையாவது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்தே தீருவார். பணம் இல்லாதவர்களே கவலைப்படாதிருங்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு பணத்தை கொடுப்பார். கர்த்தர் உங்களுக்கு வழிகளை திறப்பார். வழி இல்லாத தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் வழிகளை நிச்சயமாக திறந்து கொடுப்பார். இயேசுவின் நாமத்தில் விசுவாசிங்க, விசுவாசிங்க. நீ என்னை விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தருடைய வார்த்தையை இன்னும் அதிகமாக விசுவாசிங்க. விசுவாசத்தை விட்டுறாதீங்க. விசுவாசத்துல சோர்ந்து போகாதீங்க. அல்லேலூயா. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் தேவன் மீது வைத்திருக்கிற விசுவாசத்தை ஒரு நாளும் இழந்து போயிடாதீங்க. இன்னும் விசுவாசிங்க. என் இயேசு எனக்கு செய்வார், என் இயேசு எனக்கு செய்வார், என் இயேசு எனக்கு நிச்சயம் செய்வார், என் இயேசு எனக்கு நிச்சயம் செய்வார் என்கிற இன்னும் இன்னும் அதிக அதிகமான விசுவாசத்தை வளர்த்து கொண்டே இருங்க தேவ பிள்ளைகளே.
சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் என் வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை அவர் செய்ய போகிறார், செய்ய போகிறார். இன்னைக்கு செய்வார், இன்னைக்கு செய்வார். என் வாழ்க்கையில நன்மையான காரியத்தை கர்த்தர் செய்வார். என் வாழ்க்கையில நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அற்புதத்தை கர்த்தர் இன்றைக்கு என் வாழ்க்கையில செய்வார். விசுவாசிப்போம். ராபா லாபா ராபா லாபா, நான் உம்மை விட மாட்டேன் ஆண்டவரே. ஷக்கா தூடாபா தாலாபா தூடாபா தாலாபா, நான் உம்மை விட மாட்டேன் ஆண்டவரே. அப்பா, நீங்க ஏதாகிலும் ஒன்று செய்தே ஆக வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய நம்பிக்கையெல்லாம் நீங்க தான் ஆண்டவரே. எங்களுடைய நம்பிக்கையெல்லாம் நீங்க தான் ஆண்டவரே. ஏசப்பா செய்ய மாட்டாரா என்று நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா எங்க வாழ்க்கையில நன்மையான காரியங்களை செய்ய மாட்டாரா என்று ஒரு எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறோம் ஆண்டவரே. இதோ எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை நீ செய்யும் ஆண்டவரே. ஏதாகிலும் ஒரு அதிசயத்தை நீ செய்யும் ஆண்டவரே. ஏதாகிலும் ஒரு நன்மையான காரியத்தை கர்த்தர் செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை. நீர் ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை செய்தே ஆக வேண்டும். நீர் ஏதாகிலும் ஒரு நன்மையான காரியங்களை செய்தே ஆக வேண்டும். சேனைகளின் கர்த்தரானவர் அற்புதங்களை செய்வீராக. சேனைகளின் கர்த்தரானவர் நன்மையான காரியங்களை செய்வீராக ராஜா. அப்பா, தேவையோடு இருக்கிற பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. பண தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. பொருளாதார தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. குடும்பத்தில் சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா எனக்கு செய்வார், ஏசப்பா எனக்கு நிச்சயம் செய்வார் என்று விசுவாசத்தை விட்டு விடாதபடி நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா, ஏதாவது ஒரு நன்மையை செய்யுங்கப்பா, நீங்க செய்யுங்கப்பா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று வாசிக்கிறோமே. நீங்க செஞ்சு முடிப்பீங்க ஆண்டவரே. நீங்க செய்யுங்க ஆண்டவரே. தேவனுடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவரே. தேவனுடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. தேவனுடைய பிள்ளைகளுக்கு அற்புதமான காரியங்களை கர்த்தர் செய்வீராக. என் தேவனால் எல்லாம் கூடும். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, பண தேவையின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏதாகிலும் ஒரு அற்புதத்தை, நன்மையான காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. தேவனே, உம்மால் எல்லாம் கூடும். நீர் ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்திக்க போவதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் நீர் செய்ய போகிற அதிசயத்திற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் நீர் செய்ய போகிற அற்புதத்திற்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு என் தேவன் ஏதாகிலும் என்று செய்தே தீருவார். எனக்கு செய்வார், எனக்கு செய்வார், நிச்சயமாய் செய்வார், நிச்சயமாய் செய்து முடிப்பார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைங்க, ஒவ்வொருடைய வேதனைகளை மாற்றுங்க, ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்யுங்க ராஜா. தேவையோடு இருக்கிற பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் நீங்கள் சந்திக்க போவதற்காக நன்றி. பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பிரச்சனைகளிலிருந்து தேவன் அவர்களை விடுவிக்க போவதற்காக ஸ்தோத்திரம். உமது கல்வாரி ரத்தத்திலே பிரிந்த குடும்பங்கள் இணைக்கப்பட்டு ஆண்டவரே. குழந்தை இல்லாத சகோதரிகள் குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளட்டு ஆண்டவரே. வேலை இல்லாத பிள்ளைகள் வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளட்டு ஆண்டவரே. வீடு கட்ட முடியாத இருக்கிற பிள்ளைகள் வீடு கட்டட்டு ஆண்டவரே.
அப்பா, வர வேண்டிய நன்மைகள் தெய்வ பிள்ளைகளுக்கு வந்து சேருவதாக இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, வேலைகள் ஆண்டவரே பர்மனெண்ட் ஆகட்டும் ஆண்டவரே. வெளிநாட்டு வேலைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல செய்திகள் வரட்டும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால. வெளிநாடு வேலைகள் கிடைக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற சண்டைகள், குழப்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் ஒரு விடுதலை தேவனை கட்டளையிடும்படி ஆயிடுச்சு வைக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கட்டும், ஒவ்வொருடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கட்டும். எனக்காக ஜெபிங்க பாஸ்டர்னு எத்தனையோ பேர் ஜெப குறிப்பு சொல்றாங்கப்பா. அவர்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மாற்றுங்க ஆண்டவரே. அவங்களுடைய எல்லா போராட்டத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே. கர்த்தர் நீதியான காரியத்தை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.